உரைத்ததும் உண்மையும் நண்பர்களுக்கும் தாயிற்கு நிகராக நான் கருதும் என் தமிழுக்கும் வணக்கம். நான் உங்கள் மனோஜ்குமார். இன்று நாம் காண இருப்பது தஞ்சை பெருவுடையார் கோவிலில் உள்ள ராசராசன் திருவாசலில் உள்ள துவாரபாலகரை பற்றி. துவாரபாலகர்களில் துவாரம் என்றால் வாசல், பாலகர் என்றால் காவலர் என்று அர்த்தம். அதாவது வாயில் காவலர் என்று பொருள். தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள இந்த துவாரபாலகரின் நான்கு கைகளையும் நன்கு கவனியுங்கள். முதலில் இடதுபுறம் கீழே உள்ள அவரது கரத்தின் விரல்கள் அவரது வலது கால்களின் கீழே பார்க்கச் சொல்லுமாறு சுட்டுகிறது. அதன்படி அவரது கால்களின் கீழே நாம் கண்டால் அங்கே ஒரு யானையை அதைவிட பெரிய பாம்பு ஒன்று வாயில் பாதி அளவு விழுங்கியவாறு தோற்றமளிக்கின்றது. நாம் அனைவருக்கும் தெரியும், யானை என்பது நிலத்தில் மிக பெரிய விலங்கு என்பது. அந்த யானையையே விழுங்கிய பாம்பாகிய நான் தான் பெரியவன் என்று பாம்பு உரைப்பது போலவும், பாம்பின் அருகில் உள்ள முதலை உன்னைவிட நான் தான் பெரியவன் என்று உரைப்பது போலவும், உங்கள் மூவரை விடவும் நான் தான் பெரியவன் என்று அருகில் உள்ள சிம்ம யாழி உரைக்கும் தருணத்தில் துவாரபாலகர் கூறுகின்றார், நீங்கள் அனைவரும் என் காலுக்கு கீழேதான் உள்ளீர்கள், உங்கள் அனைவரை விடவும் நான் தான் பெரியவன் என்று கூறிவிட்டு அவரது வலது புறத்தின் கீழே உள்ள வலது கையின் விரலை மேல் நோக்கி காட்டி கூறுகின்றார், நானே எவ்வளவு பெரியவனாக இருந்தால் நான் காவல் காக்கும் நாம் அனைவருக்கும் மேலாக உள்ள இறைவன் எவ்வளவு மிக பெரியவராக இருப்பார் என்பதை கூறிவிட்டு பெருமிதத்தை குறிக்கும் வகையில் வலதுபுறத்தில் மேலே உள்ள கையை சைகையாக கூறுகின்றார். பின்னர் அவர் உள்ளேதான் இருக்கின்றார். அனைவரும் தான் என்ற ஆணவத்தை விட்டு உள்ளே இறைவன்தான் மிக பெரியவன் என்ற எண்ணத்தோடு செல்லுங்கள் என்று இடதுபுறத்தின் மேலே உள்ள கையின் மூலமாக சைகை செய்து உள்ளே செல்லுமாறு குறிப்பிடுகின்றார். இதுவே தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள துவாரபாலகர்கள் கூறும் தத்துவமாகும். நன்றி.